இஷாவுனுடைய தொழுகையை ஜமாத்துடன் தொழுதால் பாதி இரவு நின்று வணங்கிய நன்மையும், ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாத்துடன் தொழுதால் மீதி பாதி இரவு நின்று வணங்கிய நன்மையும் பெற்றுக்கொள்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இரவு தொழுகை ரமலான் காலத்திலே புனிதமானது, முக்கியமானது. இந்த ரெண்டு ஃபர்லான தொழுகையை நாம் தொழுதுட்டோம்னு சொன்னால் இரவு முழுவதும் நின்று வணங்கிய நன்மை கிடைக்கிறது. இஷாவுனுடைய தொழுகையை ஜமாத்துடன் தொழுதுட்டோம்னா, ஃபஜ்ர் தொழுகையும் ஜமாத்துடன் சேர்த்து தொழுதுட்டோம்னு சொன்னால் இரவு முழுவதும் நின்று வணங்கிய நன்மை கிடைக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ரமலானுடைய காலத்திலே அந்த தொழுகையை பேணி தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. இன்றைய தினம் ஓதப்பட்ட சூறாக்கள் மூன்று. அதில் முக்கியமான ஆயத்துகள் வசனங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றது. முதல் சூரா சூரத்துல் ஹஜ்ஜி. இந்த ஐந்து கடமைகள் இஸ்லாத்தினுடைய கடமைகள்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி. இதில் நாலு கடமையை பற்றி எந்த சூறாவிலையும் அல்லாஹ் தஆலா தலைப்பிட்டு சொல்லலை. நாலு கடமைகளை பற்றி வசனங்கள் பேசுகிறது. ஆனால் சூறாக்களுடைய தலைப்பாக நான்கு கடமைகளுக்கு அல்லாஹு தஆலா பெயரிடவில்லை, அல்லது அதை தொகுத்தவர்களும் பெயரிடவில்லை. ஹஜ்ஜி என்ற ஒரே ஒரு சூறாக்கு மட்டும்தான் பெயரிடப்பட்டிருக்கிறது. வஅத்தின் லின்னாசி ஃபில் ஹஜ்ஜி, இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ஆயத்துல இந்த ஆயத்துல சொல்லி காட்டுகின்றான். இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களே, என் அடியாரே, நீங்கள் கஅபத்துல்லாவை கட்டிவிட்டீர்கள், ஹஜ்ஜி செய்யுமாறு மக்களுக்கு அழைப்பு விடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய மிக முக்கிய வசனம் இந்த சூரா அல் ஹஜ்ஜிலே இடம்பெற்றிருக்கிறது. இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கை வரலாறை சற்று இந்த சூறாவிலே சொல்லி காட்டுகின்றான். ஹஜ்ஜி என்று தலைப்பிடப்பட்ட ஒரே ஒரு சூறா தான் இருக்கிறது. ஹஜ்ஜிங்கிறது கடமை, முக்கியமான கடமை. அதனால அல்லாஹு தஆலா அதை பத்தி சொல்றா. ஆனா இந்த சூறாவில் ஐந்து கடமைகளையும் சொல்லுகிறான். கலிமாவை பத்தியும் சொல்றா, தொழுகையை பத்தியும் சொல்லுகின்றான், ஜக்காத்தை பற்றியும் சொல்லுகின்றான். ஐந்து கடமைகளையும் இந்த சூறாவிலே சொல்லி முடிக்கின்றான். இந்த சூறாவில ஒரு மிக முக்கியமான வசனத்தை அல்லாஹு தஆலா பேசுறான். ஹஜ்ஜு செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஹஜ்ஜுக்கு பிறகு எல்லாரும் என்ன செய்யணும்? ஹஜ்ஜு பெருநாள் எல்லாரும் என்ன செய்வாங்க? ஹஜ்ஜு பெருநாள் எல்லாரும் என்ன செய்வாங்க? குர்பானி கொடுப்பாங்க. அதை பத்தி இந்த சூறால அல்லாஹ் தஆலா சொல்றான். ஹஜ்ஜு செய்யுங்கன்னு இப்ராஹிம் நபிக்கு அழைப்பு கொடுத்துட்டு ஹஜ்ஜை முடித்தவுடன் உங்களுடைய ஆடு மாடு ஒட்டகங்களை பிராணிகளை பலி பிராணிகளை பலியிட்டுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு, லை யனாலல்லாஹு லுஹூமுஹா வலா திமாவுஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா. நீங்கள் அறுக்கக்கூடிய அந்த பிராணிகள், குர்பானி பிராணிகளுடைய மாமிசங்களோ இரத்தங்களோ, நாம் அல்லாவுக்காக ஒரு இறைச்சியை பலியிடுறோம்னு சொன்னால், ஒரு ஆடு மாடு ஒட்டகத்தை அறுக்கின்றோம் என்று சொன்னால் அதனுடைய மாமிசமோ அதனுடைய இறைச்சியோ அல்லது அதனுடைய இரத்தமோ அல்லாஹுவை போய் சென்றடைவதில்லை. அல்லாஹுவிற்கு தேவையெல்லாம் என்னதான்? வலாக்கின் யனாலுஹு தக்வா. அதை அறுக்கும் போது உங்களுடைய உள்ளத்துல என்ன ஈமான் இருக்குது, அதை அறுக்கும் போது உங்களுடைய உள்ளம் எதை பற்றி நினைக்கிறது, அந்த தக்வா தான் அல்லாஹுவிற்கு தேவையாக இருக்கிறது என்று ஒரு மிக முக்கியமான வசனத்தை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஈமான், தக்வா என்பது இஸ்லாத்திலே மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. நாம் உள்ளத்திலே எதை நினைக்கிறோமோ, வெறுமென்ன ருக்கு செய்வதோ, வெறுமென்ன சஜிதா செய்வதோ, வெறுமென்ன உட்கார்ந்து தொழுவதும் நின்று தொழுவதும் அல்லாஹுவிற்கு தேவையில்லை. கத் அஃப்லஹல் முஃமினூன், இன்றைய தினம் ஓதப்பட்ட சூரா அல் முஃமின் சூராவில முதல் வசனத்திலேயே அல்லாஹு தஆலா சொல்கின்றான், அந்த முஃமின்கள் வெற்றியடைந்து விட்டார்கள். எந்த முஃமின்கள்? அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். எந்த முஃமின்களுடைய உள்ளம் தொழுகையின் போது அந்த உள்ளம் திடகாத்திரமாக இருக்கிறதோ அந்த முஃமின்கள் வெற்றியடைந்து விட்டார்கள். உள்ளம் எதை பத்தி நினைக்கணும்? அல்லாஹ்வுக்காக தொழுறோம். இஹ்லாஸ் இல்லைன்னு சொன்னா நாம அரை மணி நேரம் சஜிதால இருந்தாலும் சரிதான், பிறர் பார்க்கணுங்கிறதுக்காக யாரோ நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, அதனால கூட கொஞ்ச நேரம் சஜிதால இருப்போம். அல்லது பள்ளி ஒரு ஆள் வந்துகிட்டே இருக்கிறாரு, டக்குன்னு பள்ளிவாசலுக்குள்ள நுழைஞ்சிடறாரு. ஏன்னு பார்த்தா அவர் யாரோ பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, அதுக்காக பள்ளிவாசலுக்குள்ள நுழைஞ்சிட்டாரு. நம்மளை தொழுகையாள்னு சொல்லி இப்போவாது அவர் பார்க்கும் போதாவது நம்ம பள்ளிவாசலுக்குள்ள போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி பள்ளிவாசலுக்குள்ள போறது இல்லை. யாருக்காக நாம் செய்ய வேண்டும்? ஒரு சஜிதாவை செய்தாலும், ஒரு ருக்குவை செய்தாலும், ஒரு தடவை சுபஹானல்லாஹ் நீங்கள் செய்தாலும் அந்த ஹுஷு அல்லாஹுவிற்காக நாம் செய்கின்றோம், என் இறைவனுக்காக நான் செய்கின்றேன் என்ற இஹ்லாசோடி இறையச்சத்தோடி நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன நற்காரியம் இறைவனிடத்திலே நரகத்தை விட்டு உங்களை பாதுகாத்து விடும். நீங்கள் ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான இபாதத்துகளை நல்லறங்களை செய்துவிட்டு நான் தான் செய்தேன், அல் நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அதுக்காக செய்தேன், இதற்காக செய்தேன், அவருக்காக செய்தேன் என்று ஆகிவிட்டால் நீங்க கோடிக்கணக்கான இபாதத்துகளை செய்தாலும் சரிதான், அது இறைவனுக்காக இல்லை என்று சொன்னால், உங்களுடைய இதயத்திலே அது இஹ்லாசோடு இல்லை என்று சொன்னால், அதனால் ஒரு சிறிய அளவு நன்மை கூட உங்களால் பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லாஹு தஆலா அராயித்தல்லதிங்கிற சூறால சொல்லி காட்டுகின்றான், அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் வல்லதீனஹும் யுராஊன வயம்னஊனல் மாஊன். பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக யார் தொழுகைகளை நிறைவேற்றுகிறாரோ அந்த தொழுகை அவரை சொர்க்கத்திற்கு பதிலாக நரகத்திற்குத்தான் அழைத்து செல்லும். அடுத்தவங்க பார்க்கணுங்கிறதுக்காக ஒரு காரியத்தை செய்தோன்னு சொன்னா அடுத்தவர் பார்க்கணும், அவர் பார்க்கிறாரு, அதுக்காக நம்ம நல்லவங்களா இருந்துக்குவோம், அவர் நம்மளை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. சில பேர் இன்னைக்கு சிசிடிவி கேமராவை பார்த்தா தான் ஒர்க் வேலையே நடக்குது. சிசிடிவி கேமரா இல்லாட்டா வேலையே நடக்காது. இன்னைக்கு அந்த கேமராவை பார்த்தா தான் சில பேர் என்ன செய்வா, இந்த வீடியோவை காட்டினா அப்படி ஒழுங்கா நிற்பாங்க. சில பேர் இந்த கேமரா அப்படி தூக்கி போட்டோ எடுக்கிற மாதிரி காட்டுங்க, அப்படியே அட்டென்ஷன்ல நிற்பாரு.
அந்த கேமரா இப்படி திருப்பிருங்க, அவர் பாட்டில் அசால்ட் ஆயிடுவார். அப்படிங்கிற மாதிரி நிலைமை இன்றைக்கு மனிதர்களுக்கு மத்தியில், எல்லாருக்கும் மத்தியில் இருக்குது. ஸ்கூல்ல கூட, படிக்கிற இடத்துல கூட சிசிடிவி கேமரா வச்சிருக்கிறாங்க. முன்னாடி ஆசிரியர் உட்கார்ந்து இருக்கிறாங்கிற பயம் இருக்குதோ இல்லையோ, ஆனா என்ன இருக்குது, சிசிடிவி கேமரா வச்சிருக்காங்க. கேமராவை பார்த்து தான் பையன் பயப்படுறான். முன்னாடி இருக்கக்கூடிய உஸ்தாதை பார்த்து, ஆசிரியரை பார்த்து பயப்படக்கூடிய காலமெல்லாம் மாறி போய் யாரோ கண்காணிக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி பார்க்கக்கூடிய ஒரு கண், அந்த கண்ணுடைய அந்த கேமராவிற்குத்தான் பயப்படுகிறோம், அல்லாவிற்கு பயப்படவில்லை. முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறது உஸ்தாத். ஒரு மதரசாவினுடைய ஒரு சாதாரண ஒரு கதையை சொல்லுவாங்க. ஒரு முன்னாடி நடந்த ஒரு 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 கதை. என்ன கதைன்னு சொன்னா, ஒரு உஸ்தாது கூப்பிட்டு எல்லா மாணவர்களையும் அழைத்து கோழியை கையில கொடுத்து, இந்த கோழியை எல்லாரும் அறுத்துட்டு வாங்கப்பான்னு சொன்னார். கோழியை எல்லாரும் போய் அறுத்துட்டு வாங்க, ஆனா ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்? ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்னா, யாரும் பார்க்காத இடத்துல போய் நீங்க என்ன செய்யணும், கோழியை அறுத்துட்டு வரணும் அப்படின்னு உஸ்தாது உத்தரவு போட்டார். டீச்சர் உத்தரவு போட்டிருக்காரு. இப்ப எல்லாரும் அவங்கவுங்க கோழியை எடுத்துட்டு போய் என்ன செஞ்சுட்டாங்க, அவங்கவுங்க வீட்டுல ரூம்ல உட்காந்துட்டு, இல்லை எங்கேயோ தனியா காட்டுக்குள்ள போய் யாருமே இல்லாத இடத்துல போய் எல்லாரும் கோழியை அறுத்துட்டு வந்துட்டாங்க. எல்லாருமே கோழி என்ன செஞ்சுட்டாங்க, அறுத்துட்டு வந்துட்டாங்க. ஒரே ஒரு பையன் மட்டும் கோழியை அறுக்காம உயிரோடி கொண்டு வரான். ஒரு பையன் மட்டும் கோழி என்ன செய்யல. இது கதையாக இருக்கலாம், ஆனால் இதனுடைய கரு உண்மையானது. கதையாகத்தான் இருக்கின்றது. கதையெல்லாம் போய் சொல்றாரு அப்படின்லாம் நீங்க நினைக்க கூடாது. இந்த கதையினுடைய கரு உண்மையானது. என்ன கரு இந்த கதையில சொல்லப்படுகிறது? ஒரே ஒரு பையன் கோழியை அறுக்காம கொண்டு வரான். எதுக்குப்பா நீ அறுக்கலன்னு உஸ்தாது கேட்கிறார், டீச்சர் கேட்கிறாரு, ஏப்பா நீ கோழியை அறுக்கல, எல்லாரும் அறுத்துட்டு வந்துட்டாங்களே, நீ எங்க அறுத்த? நான் எங்க வீட்டு மாடியில போய் அறுத்தேன், அங்க யாருமே இல்லை. நீ எங்க அறுத்த? நான் நடுக்காட்டுல போய் அறுத்தேன், அங்க யாரா இருந்தாங்களா? யாருமே இல்லை. நீ எங்கடா அறுத்த? நான் எங்க வீட்டு ரூம்ல போய் அறுத்தேன், அங்க யாருமே இல்லை. நீ ஏன்பா அறுக்கல? நான் எல்லா இடத்துலையும் தேடி தேடி போய் பார்த்தேன், யாராவது இருக்காங்களா இருக்காங்களான்ட்டு. எல்லா இடத்துலையும் ஒரு ஆள் இருக்கான். எல்லா இடத்துலையும் ஒரு ஆள் இருக்கான். யார் இருக்காங்க? எல்லா இடத்துலையும் என்னோட அல்லாஹ் இருக்கிறான். எல்லா இடத்துலையும் என்னோட அல்லாஹ் இருக்கிறான். அவன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். நீங்க என்ன சொன்னீங்க? யாருமே இல்லாத இடத்துல. இது கதைக்காக சொல்லப்பட்டாலும் இந்த இரையச்சம் நம்முடைய பிள்ளைங்களுக்கு வரணும். அந்த சின்ன பையன் சொன்ன வார்த்தை இருக்கா இல்லையா? நான் அல்லாஹுவிற்காக செய்கின்றேன். மழை வேண்டி தொழுவதற்காக எல்லோரும் திடலுக்கு சென்றார்கள். ஒரே ஒரு சின்ன சிறுவன் மட்டும் குடையை கையில் ஏந்தி கொண்டே கையில புடிச்சுக்கிட்டே வந்தானா. ஊர்ல பல நாள் ஆச்சு மழை பெய்யுது, மழையே பொழியவே இல்லை, எல்லாம் வறண்டு போய் கிடக்குது. மழையை பொழிய வைக்கிறதுக்காகத்தான் அல்லாட்ட கையேந்துறதுக்காக திடலுக்கு எல்லாரும் போறாங்க, மைதானத்துக்கு போறாங்க. ஒரு சின்ன பையன் மட்டும் கொடையோடி வந்தானா. அப்ப எல்லாரும் பார்த்து கேட்டாங்களா, என்னடா மழையே வரல அதுக்குள்ளேயும் கொடையை தூக்கிட்டு வந்துட்டியா? மழை வரவே இல்லையே அதுக்குள்ளேயும் கொடையை தூக்கிட்டு வந்துட்டியா? நம்ம யார்கிட்ட போய் கேட்க போறோம்?
யார்கிட்ட கேட்க போறோம்? படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி கேட்பதற்காக போகின்றோம். போகும் போதே மழை வரும் என்ற நம்பிக்கை இல்லாமல் போனால், போகும்போதே மழை வரும் என்ற நம்பிக்கை இல்லாமல் போனால், எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நாம் அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி துவா செய்வதற்காக போகின்றோம். சத்தியமாக, நிச்சயமாக, திடமாக, கண்டிப்பாக நாம் வரும்போது மழையில் நனைந்தவராக வருவோம். நான் நினையக்கூடாது, கொடையோடி வருகின்றேன் என்ற உறுதியான நம்பிக்கையோடு ஒரு சின்ன பையன் சொன்னான் பார்த்தீங்களா? இந்த நம்பிக்கை, இந்த இறையச்சம் நம்மிடத்திலே வர வேண்டும் என்பதைத்தான் இன்றைய தினம் ஓதப்பட்ட வசனங்கள் சொல்லி காட்டுகிறது. கத் அஃப்லகல் முஃமினூன். முஃமின்கள்னா யாரு? அவங்க உள்ளத்துல இறையச்சம் இருக்கணும். தொழுகையை நிறைவேற்றவங்க முஃமின்கள் இல்ல, ஜக்காத்தை கொடுக்கிறவர்கள் முஃமின்கள் அல்ல, ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள் முஃமின்கள் அல்ல, தான தர்மங்களை வாரி வழங்கக்கூடியவர்கள் முஃமின்கள் அல்ல, தர்மங்களை பிறர் பார்க்க வேண்டும் என்று செய்பவர்கள் முஃமின்கள் அல்ல, ஹஜ்ஜுக்கு பிளைட் ஏறி பல தூ நீண்ட நெடிய தூரத்திலே இருந்து வரக்கூடியவர்கள் முஃமின்கள் அல்ல. அத்துணை விஷயத்திலும் தன்னுடைய உள்ளத்திலே இறையச்சத்தை கொண்டிருக்கிறார்களே அவர்கள் தான் முஃமின்கள். சின்ன ரூபாய, சின்ன காசை தன் தங்கைக்கு, தன் சகோதரிக்கு, தன் அண்ணனுக்கு, தன் தம்பிக்கு ஒரு சின்ன காசு தான், அப்பா அல்லாஹ்வுடைய பயத்தால் உனக்கு நான் இதை தாரேன்னு சொல்லி கொடுக்கிறான் பாத்தீங்களா? அது மிகப்பெரிய செல்வத்தை அவனுக்கு வாரி வழங்கி கொடுக்கும், மிகப்பெரிய பொக்கிஷத்தை நாளைக்கு சொர்க்கத்திலே அவனுக்கு பெற்றுத்தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய திருப்திக்காக, இறை பொருத்தத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய காரியம் பெரிய காரியம். ரிதல் ரப்பி ஃபி ரிதல் வாலிதி, அல்லாஹ்வுடைய பொருத்தம் எங்க இருக்குன்னு சகாபாக்கள்லாம் கேட்ட உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்கள் தந்தையின் பொருத்தத்திலே அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடுங்கள். அல்லாஹ் எங்க இருக்கிறான் அப்படின்னு போய் நீங்க அல்லாஹ்வை பார்த்து தேடாதீங்க. யாரை தேடுங்க? உங்கள் தந்தையை திருப்திப்படுத்துங்கள். யார் திருப்தியாவா? அல்லாஹ் திருப்தி அடைவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. இதுதான் இறையச்சம், இதுதான் இறையச்சம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறையச்ச இறையச்சத்தை பற்றி எத்தனையோ நபிமொழிகளை சொல்லி காட்டினார்கள். அத்தக்வா ஹாஹுனா அஷாரன் நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலா சத்ரிஹி. தக்வா என்று சொன்னால் எங்கே இருக்கும்? அது இதயத்திலே இருக்கும், இதயத்திலே இருக்கும் என்று இதயத்தை சுற்றி காட்டினார்கள். உள்ளார்ந்த உணர்வோடு உள்ளச்சத்தோடு அல்லாஹுவை தொழுது விட்டோம் என்று சொன்னால், உள்ளச்சத்தோடு அல்லாஹுவை பயந்து விட்டோம் என்று சொன்னால், நாம் சொல்லக்கூடிய வார்த்தை சிறிய திக்கராக இருந்தாலும் அது பெரிய நன்மைகளை பெற்றுத்தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்றைய தினம் ஓதப்பட்ட வசனங்கள் அத்துணையும் இறையச்சத்தை நமக்கு சொல்லி காட்டுகின்றது. சொல்வதற்கு ஆயிரம் கருத்துக்கள் இருக்கிறது, ஆயிரம் வசனங்கள் இருக்கிறது, பேசிக்கொண்டே இருக்கலாம். எடுத்து வாசித்து பாருங்கள். சூரத்துல் ஹஜ் என்ற சூரா ஓதப்பட்டது, முஃமின்கள் என்ற சூரா ஓதப்பட்டது. அதற்கு அடுத்த சூரா சூரத்து நூர்.
மூன்று சூறாக்கள் ஓதப்பட்டது. சூரத்து நூர். யார் இறை கடமைகளை சரியாக செய்கிறாரோ அவர்தான் முஃமின். முஃமினாக யார் வாழ்ந்து விட்டாரோ அவர் இறைவனுடைய அந்த நூறானியத்திற்குள் வந்து விடுவார். இறைவனுடைய நூறானியத்திற்குள் இறையச்சத்தோடு ஒருவர் பயந்து முஃமினாக வாழ்ந்து விட்டால் அவரை சுற்றிலும் நூறானியத்து பெருகிக் கொண்டே இருக்கும். ஒளிவட்டம் அவரை சுற்றிலும் இருந்து கொண்டே இருக்கும். உலகத்தில் மாத்திரமல்ல, கபரிலும் அவருக்கு ஒளி கிடைக்கும். நாளை மறுமையிலும் அவரை சுற்றி ஒளி மின்னிக்கொண்டே இருக்கும். ஆக அத்தகைய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்து அருள்பாலிப்பானாக. வாழும் காலமெல்லாம் இறைவனை அச்சத்தோடு பயந்து வாழக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்து அருள்பாலிப்பானாக. இறைவனை நின்று வணங்கி மகிழ்ந்து தொழுது வாழக்கூடிய நற்பாக்கியத்தை மௌத்து வரை நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.